என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு.
ஆமாம், என் பொண்ணு சொல்லுது, ஏம்மா உங்கள்கிட்ட மீன் வாங்கலையே, அவங்க குழம்பு வச்சாங்களே, என்ன மீன் வாங்கினாங்க அப்படின்னுச்சு.
ஆ ஆ
இல்லையே வாங்கலையே, போன வாரத்தில் இல்லை வாங்கினாங்க அப்படின்னு.
ஒரு வாரம் ஆச்சு மீனே வாங்கலை நான்.
ஏன்
எங்கே நான் குழம்பு வச்சேன்?
ஸ்டேட்டஸில் போட்டீங்களா?
ஆஹா,
ஏன்ட்ட தன்ட்ட வாங்க உண்டு.
நான் சிக்கன் குழம்பு அதான் நான் அந்த மாதிரி தான் வச்சேன், மீனே வாங்கலை. என்ன மீன் கம்மியாக எடுத்துன்னு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
மீனே வரலக்கா.
ஐயோ.
நான் நேற்று அம்மா செய்யலை, அதனால நீ சனிக்கிழமை தான் இறக்குவாங்க.
ஆ,
கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து இறக்கியிருந்தாங்க.
வேற என்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
எறா, தேங்காய் பாறை, வெள்ளைக்கிழங்கு.
எவ்வளோ பேர் உங்களை கேட்குறாங்க, மீன் வந்து எந்த இடத்துல இருக்காங்க அவங்க, நாங்கள் வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படியா?
அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்கும்போதே நல்லா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்னென்னா இன்னைக்கு கம்மியாக எடுத்துன்னு வந்து கலர்ஃபுல்லாகவே இல்லை பாரு. அந்த சங்கரா மீன்லாம் எடுத்துன்னு வரலையா?
சங்கரா இல்லைக்கா, ஒரே ஒரு சங்கரா மட்டும் கிடந்துச்சு.
ஆ,
இந்த ஆமாம், அது ஐஸில் கிடந்திருக்கு எப்படியே.
ஒரே ஒரு சங்கரா எதுக்கு அது? ஆ
ஆமாம்,
சரி, நமக்கு எறா மட்டும் போடுங்க. இல்லைன்னா
தேங்காய் பாறை சூப்பர் மீன் இல்லை. தேங்காய் பாறை எங்கள் டேஸ்ட்டு எப்படி இருக்கும்
தேங்காய் பாறை நல்லா தான் இருக்கும்.
வந்துடுமா
எறா போடுங்க. எறா இன்னைக்கு வந்து எறா குழம்பு வச்சிடுறேன். மீன் இன்னைக்கு கலர்ஃபுல்லாக இல்லை.
பாரு. தேங்காய் பாறை புதுசு அஞ்ச பாருங்க, வந்து இறங்குனதுக்கு பரத்தே எடுத்தேன்.
ஆ
செகுல பாருங்க எப்படி ரத்தமாக இருக்குண்டு.
ஆமாங்க. இது எவ்வளோ? தேங்காய் பாறை எவ்வளோ?
அரை கிலோ 150 ரூபா. சூப்பராக இருக்குது. ஒரு கிலோ 350 ரூபா.
எனக்கு அது வேணாம்பா.
ஆ, அது வாங்குறதுக்கு ஆள் இருக்காது.
ஐயோ, எனக்கு வேணாம்பா. அது அது பெறால் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும் எனக்கு.
ஆமாம், அது பாய் வீடு தான் வாங்குவாங்க.
எவ்வளோ அந்த எறா?
ஏறா 180.
180?
50 50
ரைட்டு.
கொண்டா. நாங்கள் போய் அரை மணி நேரம் கழிச்சுட்டே மீனை கொண்டு வந்து ஒரு குட்டி அணையில் இறக்குனாங்க.
அப்படியா?
ஆமாம்,
மீனே வரல அப்போ இந்த புரட்டாசி மாதன்றதுனால வரலையா மீன்?
இல்லை புரட்டாசி மாதம் இல்லை, மாலைய மாதம் பெரிய மாதம் இல்லையா, அதனால மீன் இறக்கலை.
ஆமாம்.
சனிக்கிழமை தான் இறக்குவேன்.
அப்படியா? சனிக்கிழமை, நான் மூணாவது சனிக்கிழமை.
தேங்காய் பாறை போடட்டுமா? அந்த சங்கரா ஒன்றை போட்டு தரேன்.
இல்லை, இன்னைக்கு பட்ஜெட்டில் கம்மியாக இருக்குது காசு. நீங்கள் 60 ரூபாய் எனக்கு தரணுமே.
தர்றேன் தர்றேன்.
அதை கழிச்சிக்கிறீங்களா எப்படி?
ஆ, கழிச்சுக்கிறேன் கழிச்சு.
ஆ
போடவா? அரை கிலோ வாங்கிக்கிங்க மீன்.
சரி போடு, உன் ஆசை ஏன் கெடுப்பானே. என்கிட்ட 200 ரூபா தான் இருக்குது.
ம், உங்கள் சங்கராவே உங்களுக்கே போதும். ஆ,
ஆ எடுத்துன்னு வாங்க.
இறா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, பெருசாக கூட இல்லை.
வரல இல்லைக்கா மீன்.
ம், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இது மட்டும் ஆஞ்சி. மொத்தம் எவ்வளோ?
300 ரூவா ஆகுது.
300 ரூபா ஆகுதா? சரி.